வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்றைய நம்மளுடைய பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய எல்லா வீடியோக்களுக்கும் தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அதற்கு உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் தலை வணங்கி உங்களை நான் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி வணங்குகிறேன். சரி, இன்றைய பதிவில் வந்து சூரியனும் செவ்வாயும் இணைந்தால் இது யோகமா அல்லது தோஷமா, இப் இதுதான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். நவ கிரகங்களில் முதன்மையான கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது சூரியன். இந்த சூரியனை சுற்றி தான் பூமி உள்பட மீதி இருக்கிற எல்லா கோள்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சூரியனுக்கு மிக அரு அருகாமையில் புதனும், அதன் பிறகு சுக்கிரனும், அதன் பிறகு பூமியும், அதன் பிறகு செவ்வாய், குரு, சனி பகவானும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அது அது தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் ரொம்ப கிட்ட கிட்டவே இருக்காங்க. அப்போ சூரியன்கிறவர் ராஜ கிரகம், அரசு பதவி, அரசு வகை ஆதாயம், தந்தை, தந்தையாருடைய சொத்துக்கள், பூர்வீகம், நமக்கு வரக்கூடிய, நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், இதை எல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான். நமக்கு ஊரில் கிடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அந்தஸ்து, ஊரில் கிடைக்கக்கூடிய கௌரவம், மரியாதை, புகழ், அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் சூரியன் தான் காரக கிரகம். சரி, அதனால தான் சூரியனை வச்சு லக்னம் கண்டுபிடிச்சோம். சரி, ரெண்டாவது என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், கீர்த்தி, இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதி. புரியுதுங்களா? நாடி முறையில் செவ்வாயை வைத்து பலன் சொல், குருவை வச்சு பலன் சொல்கிறது ஒரு முறை இருந்தாலும், பொதுவாக காலபுருஷனுக்கு செவ்வாயை வைத்து கொண்டு பலன் சொல்வதும் ஒரு ஒரு முறையாகவே இருக்கிறது. அந்த அமைப்பில் செவ்வாயும் மிக உயர்ந்த ஒரு கிரகம். அவர்கிட்ட என்னென்ன இருக்குன்னு பாருங்க. மருத்துவமனை, மெடிக்கல், ஹாஸ்பிட்டலேஷன் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் செவ்வாய் பகவான் தான். வீடு, ம செங்கல், கொத்தனார், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் பகவானுக்குள்ளார தான் வருவாங்க. அதுக்கப்புறம் காவல்துறையில் உயர்ந்த அதிகாரி ஆரம்பித்து சாதாரண கான்ஸ்டேபிள் வரைக்கும் செவ்வாய் தான். உயர்ந்த அதிகாரிக்கு சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கணும், அது சுபத்துவமாக இருக்கணும். சூரியன் செவ்வாய் வந்து ஒரு குருவுடைய வீட்லேயோ ஒரு சுக்கிரனுடைய வீட்லேயோ இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய போஸ்டிங் வேரியேஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ செவ்வாய் வந்து காவல்துறைக்கும் யூனிஃபார்ம், காக்கி கலர் யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய அத்தனை வேலைகளுக்குமே செவ்வாய் தான். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்ரிங் டெக்னாலஜி, இந்த கேட்ரிங் சம்மந்தப்பட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் பகவான். அதுக்கப்புறம் இராணுவம், இந்த வடகிழக்கு மாநிலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கடுமையான குளிர் வீசிட்டு இருக்கும். இந்த குளிர்லையும் அங்கே நின்று நம்மளுடைய இராணுவ வீரர்கள் வந்து நம்மளை பாதுகாத்துட்டு வராங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம் இல்லைங்களா? நம்மளாலேயே இந்த குளிர் காலத்தில் காலையில் ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ எந்திரிச்சு வெளியில் வர முடியல நம்மளுடைய லோக்கல் பகுதியிலேயே. பட் வடகிழக்கு மாநிலம் சொல்லக்கூடிய அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம் இங்கெல்லாம் ரொம்ப கடும் குளிராக இருக்கும். அங்கே வந்து அவங்க இருந்து வேலை பார்க்குறாங்கன்னா அந்த அளவு அவங்களுடைய உடலை வந்து செவ்வாய் பகவான் ரெடி பண்ணி வச்சிருப்பார். அப்போ இராணுவத்தில் இருக்கிறவங்களும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சேஃப்டி ஆஃபீஸர், சேஃப்டி ஆஃபீஸர்னா பாதுகாப்பு அதிகாரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி சேஃப்டி ஆஃபீஸர் செவ்வாய் தான். செக்யூரிட்டி ஆஃபீஸர், ஏடிஎம், பேங்கு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒருத்தர் கன்று வச்சுட்டு நிற்பார். இவரெல்லாம் செவ்வாயுடைய துறையில் வந்து வருவாங்க. சரிங்களா? செங்கசோலை வச்சு நடத்தவர் நடத்துகிறவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற கட்டடங்கள், இது எல்லாமே செவ்வாய் பகவானுக்கு உரித்தான ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, அப்போது இந்த சூரியனும் செவ்வாயும் இணையும் போது இது யோகமா தோஷமா, இதுதான் நம்மளோட கேள்வி. இப்போ சூரியனுடைய காரகத்துவம் சொல்லிட்டேன், செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம் சொல்லிட்டேன். இது ரெண்டையும் இணையும் போது இது யோகமா அல்லது தோஷமான்னு பார்த்துடலாம். சரி, பொதுவா சூரியன் செவ்வாய் இணைவு தனுசு வீட்டிலையும் மகர சாரி துலாம் வீட்டிலையும் இருக்கும்போது இது தோஷமாகாது. அதனை அடுத்து இந்த இணைவு மீனத்திலையும் ரிஷபத்திலையும் இருக்கும்போது தோஷமாகாது. ஆனால் இதே இணைவு மேசத்தில் இருக்கும்போது தோஷமாக வேலை செய்யும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர், அவர் வந்து கடகலக்கணம், பத்துல சூரியன் திக்பலம் ஆட்சி சாரி உச்சம், செவ்வாய் ஆட்சி திக்பலம். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் பத்தாம் இடத்துல ரெண்டு உஷ்ண கிரகங்கள் திக்பலம் அடைஞ்சு ஒருத்தர் ஆட்சி ஒருத்தர் உச்சம் அடைஞ்சதுனால அவர் பேச்சு தான் பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டாக இருக்கும், ஒரு அதிகாரம் ஒரு அதிகாரத்தோட இருக்கும் தவிர அவர் அதிகாரமிக்க பதவிகள்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சாதாரண வீட்டில் வாழ்ந்துட்டு தான் அவருடைய வாழ்க்கை முறை டிராவல் ஆச்சு. சூரியனும் செவ்வாயும் பத்துல, சூரியன் மட்டும் பத்துல இருந்தாலோ அல்லது செவ்வாய் மட்டும் பத்துல இருந்தாலோ கண்டிப்பாக கர்மபுத்திரன் உண்டு. அந்த அமைப்பு கூட அவருக்கு இல்லை. அப்போ மேசத்துல சூரியனும் செவ்வாயும் இருந்தா அது யோகம் இல்லை வச்சுக்கோங்க. முதல்ல நாலு வீடு சொல்லிட்டேன், ரிஷப, துலாம், தனுசு, மீனம். இந்த நாலு வீட்டுல இருந்தா தோஷம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க. மேசத்துல ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு நான் சொன்னேன். சரி, இதே இணைவு இன்னொருத்தருக்கு நான் பார்த்துருக்கேன். இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஆஹ் மிதுன வீட்டுல இருக்கு. ஏன்னா அவரு அவரும் தனித்த புதனா இருக்கும்போது அவரும் சுபகிரகம் தான். அந்த வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல எந்த பாதிப்பும் இல்லை. கன்னி வீட்டுல இருக்கும்போது கூட செவ்வாய்க்கு பகையா இருந்தாலுமே புதன் வந்து சூரியனுக்கு அங்க சமமான வீடு தான். மிதுனத்திலையும் சரி கன்னிலையும் சரி. இங்க வந்து சூரியன் செவ்வாய் ஒரு இணைவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தோஷத்தை தருவதில்லை புதனின் இருப்புக்கு ஏற்ப. சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல இவங்க இருப்பது வந்து நல்ல அமைப்பு இல்லை.
இங்கே அவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க கூடாது. ரெண்டாவது, இதுக்குள்ளார டிகிரி வைஸ் இருக்கு. இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கிறாரா, பதிமூணு டிகிரியில் இருக்கிறாரா, எட்டு டிகிரியில் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் நம்ம பார்த்துட்டு தான் அந்த பலன் சொல்லணும். சூரியன் செவ்வாய் இணைவு எடுத்த உடனே தோஷம்னு நம்ம சொல்லக்கூடாது. மூல நூல்களை அது வேற மாதிரி தோஷம். ஒரு பெண்ணுக்கு வந்து ஆஹ் அதாவது அவங்க வந்து மிக இளம் பருவத்திலேயே வந்து கணவனை இழப்பாள் அப்படிங்கிற சொல்லிலாம் போடப்பட்டிருக்குது. அதெல்லாம் இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ஒத்து வரல. ஓகேங்களா? இது வேற வகையா யோசனை யோ வேலை செய்யுது. இந்த மாதிரி வே வகையெல்லாம் யோ வேலை செய்யல. ஏங்க நல்லா புரிஞ்சுங்க, சூரியன் செவ்வாய் மட்டும் சேர்ந்துட்டு அப்ப லக்னாதிபதிக்கு வேல்யூ இல்லையா, ரெண்டாம் இடத்துக்கு வேல்யூ கிடையாதா, ஏழாம் இடத்துக்கு வேல்யூ கிடையாதா, எட்டாம் இடத்துக்கு வேல்யூ கிடையாதா, சுக்கிரனுக்கு வேல்யூ கிடையாதா? சொல்லுங்க. இத்தனை கிரகம் சேர்ந்ததானே ஒரு திருமணம், ஒரு குடும்பம், ஒரு தாம்பத்தியம். வெறுமனையா சூரியனையும் செவ்வாய் மட்டும் வச்சுட்டு நம்ம எந்த ஒரு பலனும் செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க ஒரு அழுத்தமா நம்ம வந்து தெரிவிக்கிறோம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகரம் வீட்டில் மகரம் வீட்டில் செவ்வாய் உச்ச பலத்தோட இருப்பாரு. சூரியன் வந்து அங்கே பகை நிலைமையோட இருப்பார். இந்த அமைப்பும் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு தான் அப்படின்னு சொல்லணும். கும்பத்துல இந்த அமைப்பு சேர்றது பரவாயில்லைன்னு எடுத்துக்கணும். ஏன்னா சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பாரு. செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா அது வந்து அவருக்கு அது சமமான ஒரு வீடு, அதனால அது ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. சரி, நான் மீதி விட்டது வந்து கடகத்தையும் சிம்மத்தையும் தான் நான் சொல்லலை. கடகத்தில் இருக்கும்போது செவ்வாய் ஆல்ரெடி அங்கே நீசம் அடைஞ்சிருவாரு. சூரியன் அங்கே போய் இணையும் போது அது யோகம். சிம்மத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி அடைவாரு, செவ்வாய் அதிநட்பு வீட்டில் போய் உட்காருவாரு, இதுவும் யோகம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த வீடியோ திருப்பி போட்டு பாருங்க. கொஞ்சோண்டு இடத்துல தான், ஒரு பத்து பர்சன்டேஜ் இடத்துல மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் இது தோஷம்னு. மீதி பெரும்பாலும் இது தோஷம் ஆக தோஷமாக நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த வரைக்கும் இது தோஷமாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சூரியன் செவ்வாய் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன பலன் அப்படின்னா, சூரியன் செவ்வாய் சேரும்போது அவர்கள் வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் இருப்பாங்கன்னு அர்த்தம். ஒரு அஞ்சு பேர் சொல்லுங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பரம்பரையில் யாராவது ஒருத்தங்க நல்லா கெத்தா வாழ்ந்தவங்க இருப்பாங்க. ஊர்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வாங்கின ஒருத்தராக இருப்பாங்க. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க நல்லா வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. வியாபாரத்துல கொடி கட்டி பறந்த ஒரு குடும்பமா இருக்கும். என்கிட்ட என்கிட்ட ஒரு பத்து ஜாதகம் இருக்கு இந்த இதே அமைப்புல. வியாபாரத்துல மட்டும் கொடி கட்டி பறந் பறந்த சூரியன் செவ்வாய் இணைந்த ஜாதகங்கள் ஒரு பத்து இருக்கு. அதனால திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த இணைவு வந்து சரியா இருக்கா இல்லையா அப்படின்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல திறமை வாய்ந்த ஜோதிடர்கள்ட்ட போய் நீங்க வந்து பாருங்க. சரிங்களா? பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யறது வந்து ஆஹ் இன்றைய சூழ்நிலைக்கு அது ஒத்து வராது. நீங்க ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதே ஒத்து வரும். சரிங்களா? அப்போ இந்த திருமண பொருத்தத்தின் ஜாதக பொருத்தம் பார்க்குறோம். அப்போ இந்த சூரியன் செவ்வாய் இணை வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். குறிப்பா இது ஒரு ஆணுக்கு இருந்துச்சுன்னா அவர்கிட்ட வீரியத்தன்மை அதிகம் இருக்கும்.
ஒரு பெண்ணுக்கு இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கிட்ட வந்து அந்த மென்சஸ் ப்ராப்ளம், யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் சுக்கிரனின் வலுவுக்கேற்ப, நல்ல வார்த்தையை கவனிங்க, சுக்கிரனின் நிலைக்கேற்ப இதில் வந்து ஒரு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து கூடும் அல்லது குறையும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். பொதுவாக சூரியனும் செவ்வாயும் இணையும் போது எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் யோகமாகத்தான் வேலை செய்கிறது, தோஷமாக வேலை செய்யவில்லை அப்படின்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு பெண்மணிக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தது தோஷமாக வச்சு அதை அப்படியே எழுதினவர்கள் அப்படியே எழுதினதுனால இது இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு இதுவும் தோஷமாக போய் அப்படியே நம்மளும் படிச்சுட்டு வரோம். தவிர உண்மையாலுமே சூரியன் செவ்வாய் வந்து இணைவு வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் வீட்டில் இருக்கும்போது எத்தனை நெருக்கமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ விலகி இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய தோஷத்தை ஏற்படுத்துவதில்லை ஏற்படுத்துவதில்லை ஏற்படுத்துவதில்லை. புரியுதுங்களா? அதே மாதிரி கொஞ்சம் ஒரு எப்போவுமே சூரியன் செவ்வாய் எந்த வீட்டில் உட்காந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவடைஞ்சு வச்சுச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த சூரியன் செவ்வாய் இணை வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்கணம் மேச ராசி, கடக லக்கணம் கடகராசி, சிம்ம லக்கணம் சிம்ம ராசி, அதுக்கப்புறம் விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி, தனுசு லக்கணம் தனுசு ராசி, மீன லக்கணம் மீன ராசி. இந்த ஆறு லக்ன ராசிங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். சரி, மீதியெல்லாம் இருக்குல்ல சார், ரிஷப லக்கணம் ரிஷப ராசி, மிதுன லக்கணம் மிதுன ராசி, கன்னி லக்கணம் கன்னி ராசி, துலாம் லக்கணம் துலாம் ராசி, மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்ப ராசி. இதுக்கெல்லாம் யோகத்தை கொடுக்காதான்னு கே நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் இதுக்கு ஒரு நியூட்ரலான பலனை தருவார். சரிங்களா? அவர் யோகத்தையும் கொடுக்குற இடத்துல இருக்கலாம், யோகத்தை கொடுக்க முடியாத இடத்துலையும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது சார். பொதுவாக புரிஞ்சுங்க சார், ஒரே ஒரு சின்ன கான்செப்ட் தான். என்னை என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, எந்த கிரக இணைவு வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அந்த இணைவு சுபத்துவமாக இருக்க வேண்டும். நான் சொன்ன முதல் பாயிண்டே பாருங்க, குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருந்துக்கும் போது தோஷமே இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். புதன் தனிச்சு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மிதுனங்கண்ணில இருக்கும்போது தோஷமே இல்லைன்னு சொல்லியிருக்கேன். இந்த இணைவு நவாம்ச வர்க்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா தனுசுலையோ மீனத்திலேயோ ரிஷபத்திலேயோ துலாம்லையோ எந்த இல்லவே இல்லை. ஒரே டிகிரியில இருந்தாலும் ஒரே டிகிரியில இருந்தானே அம்சத்துலயும் அதே மாதிரி இருக்கும், ஒரே பாதத்துல இருந்தா தானே அதே மாதிரி இருக்கும். அப்போ இது எந்த வகையிலையும் ஒரு தோஷத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? அப்போ பொதுவாக இந்த சூரியன் செவ்வாய் இணை வந்து பார்த்தீங்கன்னா தோஷமாக கருதப்பட்டாலும் இது வந்து நடைமுறையில் அனுபவ ரீதியில் பார்த்தீங்கன்னா இது தோஷமாக செயல்படவில்லை என்பதே என்னுடைய கருத்து. மாற்று கருத்து இருப்பவர்கள் நம்மளுடைய கருத்தை வந்து கொஞ்சம் கலந்து ஆலோசனை பண்ணணும் அப்படின்ட்டு இதன் வாயிலாக கேட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பதிவு நிறைவு பெறுகிறது. வழக்கம் போல் நம்மளுடைய Online Astro Trichy Tv வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ள பல தகவல்களை வந்து நான் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கேன். நீங்கள் பாருங்கள், நல்ல விஷயங்கள் நாலு விஷயங்கள் தெரிஞ்சுங்க, நம்மளோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.